வணக்கம், பூங்கனி சமையல் சேனல். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வாழைக்கு இந்த தடையை கெட்ட வந்திருக்கோம். சருகுலாம் கீழே மடிஞ்சு கிடக்கு வருங்க. இந்த பாருங்க, பூரா களைக்கொல்லிக்கு களைக்கொல்லி அடித்தோம். பூரா களைக்கொல்லின்னு ஒன்று வள்ளினா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் நம்ம பூமியை. அதை அடிக்கும் பாருங்க, பூரா களையும் செத்து போச்சு. இப்போ இதில் பக்கக்குன்னு இருக்கு, இதை பூரா மடிச்சு விட்டுட்டு இதை கெட்டி விட்டா தான் நல்லது. இதை கெட்டுறதுக்காக வந்திருக்கிறோம். இப்படி கண்ணெல்லாம் இதை மடிச்சு விடணுங்க. இப்படி மடிச்சு விட்டா தான் தார் பெருசாகும், நல்லா குலை போடும். இல்லாட்டியும் இதில் உள்ள சத்தை இந்த கன்று எடுத்துரும். இந்த பக்க கன்று இருக்குல்ல, அந்த சத்து வந்து தலைவாழைக்கு உப்பு உரம் போட்டால் இதுக்கு ரொம்ப கிடைக்காது. அதனால தான் கொஞ்சம் குலதளம் தண்ணி இதெல்லாம் இப்படி மடிச்சு விட்டு கெட்டணும். இதை பூரா இதை மாதிரியே கெட்டணுங்க. கெட்டி முடிச்சுட்டு வீடியோ உங்களுக்கு காமிக்கிறோம். இந்த இந்த இடம் பூரா பாதி கெட்டி இருக்குது, இன்னும் பாதி கெட்டாமல் கிடக்கு. கெட்டிட்டு வீடியோ காமிக்கேன் கடைசியா. வாழையெல்லாம் கெட்டி முடிச்சாச்சு. இப்போ காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். இப்போ மணி பத்தரை பதினொன்று ஆக போகுது. பின்ன வீட்டுக்கு போனேன், போய் குளிச்சுட்டு சாப்பிட வேண்டியதான். வெறும் சொனையாக இருக்கு மேலே. கெட்டிட்டோம் பூராத்தையும் இந்த கெட்டிட்டோம் பாருங்க. இங்கே எதிர்ப்பத்துலேனாலும் நல்லா இருக்குது. அங்கிட்டு சரியே இல்லையே. அங்கிட்டு அந்த அந்த பக்கம் ஏதோ போட்ட முதலினாலும் காப்பாற்றுவோம், நல்ல முறையாக வரட்டும். இவ்வளோ நேரம் ஆச்சு காலையில் வந்து ஆள் விட்டா ஒரு ஆளுக்கு தொள்ளாயிரம் எட்நூறுரூவா இப்போ சம்பளம். அதுக்கு நம்மளா கட்டிடும்னு வீட்டாளுக்கெல்லாம் நாங்கள் கட்டணும்.
கெட்டி முடிச்சாச்சு. முளை செடியை போய் பார்ப்போம். நேற்று களை வெட்டி போட்டோம். மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, மழை வரல. ரெண்டு நாளும் ஆறு ஆறு ஆள் வந்துச்சு. ஏழு ஆள் ஏழு ஆள் ரெண்டு நாள் வெட்டியிருக்கோம். பன்னி இருக்கு காட்டுல காட்டுல என்னாக இந்த வருஷம் தான் பன்னி அழியாம ரொம்ப இங்க பாருங்க, இங்கனே வந்து கிடையா கிடந்திருக்கு. எப்படி அலைஞ்சிருக்குன்னு பாருங்க. இப்போ மழைக்கு பிறகு வந்து இந்த ஒரு சோளம் ஒரு வீட்டுக்கு ஆகும்னு ஒரு கொஞ்சங்கான ஒரு பத்து இருபது பயிர் நட்டியிருந்தேன். அதை பூரா சாச்சி போட்டு தின்றுச்சுருந்தா இந்த மூணு பேர் தான் இருந்துச்சு. வீட்டுக்கு ஒடிச்சிட்டு போகணும்னு கொண்டு வரேன். எப்படி தோண்டி கிடக்குன்னு பாருங்க. மேடும் தாவமா பிஞ்சைய. அது எதுக்கு வந்து இப்படி மேடும் தாவமா ஆக்குறீங்கன்னா, இந்த அருக்கு வருங்க, இந்த கோரம் கிழங்கு திங்கிது வந்து. அந்த கோரக்கிழங்கை வந்து தோண்டி தின்னு இந்த கொடுமை ஆக்கியிருக்குது. இப்போ எல்லாம் சோளம் ஆயிடுச்சா, பாவம் சோளக்கிறது வச்சவங்க பிஞ்சையெல்லாம் போய் அநிமாட்டம் பண்ணுது. நம்மளை மரத்தானே அது நம்ம கொஞ்சம் மாதிரி வச்சிருந்ததே த இப்படி ஆக்கிருச்சு. ரொம்ப வச்ச பயிரெல்லாம் தள்ளையில அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமா இருக்கும் விவசாயிகளுக்கு. ஒரு நாளைக்கு எட்டாள் எட்டாள் வெட்டணும். இந்த வெட்டியிருக்க ரெண்டு நாள் இழுத்துட்டோம். வெட்டையே பருவமில்ல, கரெக்டு கரெக்டு மண்ணே வரல வருங்க. களையை பார்த்தே இழுத்து போட்டிருக்கோம். மழை மேகமாக இருந்துச்சு, ஆனால் மழை பெய்ய மாட்டேங்குது. மழை பெய்யுற நேரம் பெய்ய மாட்டேங்குது. பேஞ்சா தீ மழையா ஒரு பெரிய மழையை அடிச்சுட்டு போயிடுது. ஆனால் பன்னி எங்கள் காட்டில் ரொம்ப அநியாயம் பண்ணுது. நம்மளால தோட்டக்காடு சோளமெல்லாம் வச்சிருக்காங்க வருங்க, அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுது. அந்த பன்னிக்கு என்னதான் தீர்வோ, ரொம்ப கஷ்டம். ஆனால் பக்கத்து ஊரில் ஒரு ஊரில் ஒரு ஆளையே அடித்து கொன்றுச்சு அப்படின்னு பேசுகிறாங்க, செல்லில் வருது. அதனால ஆறு மணி ஆயிட்டா தோட்டத்தில் தண்ணி வாஞ்சா கூட பசங்க வர பயமாக இருக்குது. இந்த பன்னி எப்படித்தான் அதை காடு பூரா பன்னி ஆயிடுச்சு இப்போ. இல்லாட்டி இந்த பக்கம் பன்னியே வராது. இந்த சைடு இப்போ வெளியேறிடுச்சு. முத எங்கேயோ செடிக்குள்ள கிடக்கு கிடக்குனாங்க, இப்போ காடு கரையில வந்து அழிக்குது பன்னி. சரி, முத என்ன இந்த ஏதோ ஒரு படத்துகளை தான் பார்ப்போம், அதை மாதிரி வந்துருச்சு இப்போ பன்னி. இப்போ சிங்கப்பல்லோட பன்னி வேட்டை போறோன்னு படத்துல எடுத்திருந்தாங்க. அது மாதிரி காடெல்லாம் பன்னி ஏறிடுச்சு. என்னதான் தீவிரம் பண்றதுக்கு இந்த பன்னி நரசிம்மூர்த்தி அவதாரம் பாக அதை மாதிரி அதை கண்ணை கட்டி காட்டு வாக்குல போனோம்னு எங்கிட்டாச்சும் மலங்காட்டுக்கு ஓடிரட்டும், கண்ணு ஆள் இல்லாத இடத்துக்கு. அந்த முருகன் அருள்னால எல்லா மக்கள் நல்லா இருந்து நம்மளும் நல்லா இருப்போம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.